முகமது இப்ராஹிம் அப்படிங்கிறவங்க சென்னை அத்திப்பட்டில இருந்து கேட்குறாங்க, ஜனாசா தொழுகை என்பது பிரார்த்தனையை அடிப்படையாக கொண்டதாக இருக்கிறது. இதில் ஷிர்கு வைத்தவரின் ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டு அவருக்காக துவா கேட்கலாமா? அல்லது அறிமுகம் இல்லாத ஷிர்கு வைத்தாரா இல்லையா என்பது தெரியாமல் அவருடைய ஜனாசா தொழுகையில் கலந்து கொள்ளலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஷிர்கு இணை கற்பித்தவருடைய ஜனாசாவில் பங்கேற்பது என்பது முடியாது. ஏன்னா இணை கற்பித்தவருக்காக பாவ மன்னிப்பு தேடாதீங்கன்னு நல்லா சொல்லிட்டான். ஜனாசா தொழுகை பாவ மன்னிப்பு தான். எந்த அளவுக்கு அல்லாஹ் சொன்னா, மாக்கானலி நபியி வல்லதீன ஆமனு ஐயஸ்தக்ஃபிரூ லில் முஷ்ரிகீன். ஒரு இறை நம்பிக்கையாளராக இருந்தாலும் சரிதான், இறை தூதராகவே இருந்தாலும் சரிதான், ரெண்டு பேருக்குமே அனுமதி கிடையாது, உரிமை கிடையாது. எதற்கு அப்படின்னா ஐயஸ்தக்ஃபிரூ லில் முஷ்ரிகீன், முஷ்ரிக்குகளுக்கு இணை கற்பிக்கக்கூடியவர்களுக்கு பாவ மன்னிப்பு தேட அனுமதி கிடையாது. வலவு கானு உலி குர்பா, அவர்கள் நெருங்கிய உறவினராக இருந்தாலுமே சரியே அப்படிங்கிறான் அல்லாஹ். மின் பஅதி மா தபய்யன லஹும் அன்னஹும் அஸ்ஹாபுல் ஜஹீம், அவர்கள் நரகத்திற்குரியவர்கள் என்று தெளிவானதற்கு பிறகு அவங்களுக்காக வேண்டி பாவ மன்னிப்பு கேட்பதற்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ தெளிவா இணை கற்பிச்சாங்க, அல்லாஹ்வுடைய இடத்துல மற்றவங்களை வச்சாங்க அப்படிங்கிறது சந்தேகத்திற்கு இடமில்லாம தெரியும் பட்சத்துல அவர்களுடைய ஜனாசா தொழுகையில் பிரார்த்தனையெல்லாம் பங்கேற்க கூடாது. ஒண்ணு. சரி, தெரியல அவர் வச்சாரா இல்லையான்னு தெரியல, ஒரு மூமினா இருக்கிறாரு, நல்லெண்ண வைங்க. தெரியலாட்டி நீங்க ஏன் கெட்டெண்ணத்தின் அடிப்படை ரெண்டுக்கும் பாசிபிள் இருக்கு, ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருக்குன்னு வைங்க. இப்போ நீங்க என்ன முடிவுக்கு வரணும்? பொதுவாகவே முதல் எண்ணம் நல்லெண்ணமா இருக்கணும். மார்க்கத்தில் யாரும் ஒரு தப்பான செய்தியே உங்களுக்கு வந்தாலும் அதுல அது அந்த செய்தி சரியாகவும் இருக்கலாம், அந்த செய்தி தப்பாகவும் இருக்கலாம் என்று ஃபிஃப்டி ஃபிஃப்டியா இருக்கும் பொழுது இப்போ நீங்க என்ன சொல்ல சொல்றான்ல, நீங்க நல்லெண்ணெய் வைங்கன்னு சொல்ல சொல்றான். இல்ல இல்ல அந்த தப்பு நடந்திருக்காதுன்னு சொல்லுங்க. அப்போ ஒரு மூமினை பற்றி ஒரு செய்தி வருமானால் இங்க நம்ம வாழக்கூடிய பகுதியில அவங்க சிறுக்கு வச்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குது, வைக்காம இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. நீங்க என்ன முடிவுக்கு வாங்க, வைக்க மாட்டாங்க, மூமின்ல ஒரு முஸ்லீம்ல அவர் எப்படி வைப்பாரு அப்படின்னு ஒரு நல்லெண்ணத்தை வைங்க. அந்த அடிப்படையில் உங்களுடைய துவா, அவங்களுடைய தொழுகையில பிரார்த்தனையில பங்கெடுத்துக்குங்க. அல்லாஹ்விடத்துல நாம நம்ம நம்ம வந்து தவறிழைத்தவர்களாக ஆக மாட்டோம்.